கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய vedhavakku, ஆளுகையும் வெற்றியும் கொடுக்கிற தேவன். உலகம், மாம்சம், பிசாசின் மேலே நமக்கு ஆளுகையும் வெற்றியும் கொடுக்கிற தேவன். 1 கொரிந்தியர் 15:57 வசனம் இப்படியாக சொல்கிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவப்பிள்ளையே, ஆண்டவர் ஒரு புதிய மாதத்தை நமக்கு காண செய்திருக்கிறார். இந்த புதிய மாதத்திலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரத்தை நாம் செலுத்துவோம். நம்முடைய தேவன் எப்பொழுதும் நமக்கு ஜெயம் கொடுக்கிறவர். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அந்த வெற்றியை நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கும்படியாக அவர் சிலுவையிலே சாத்தானின் தலையை நசுக்கினார். அவன் அதிகாரத்தை எல்லாம் முறிந்து கொண்டு அவன் மீது வெற்றி சிறந்தார். பொல்லாத எதிரியாகிய பிசாசானவனை கல்வாரி மேட்டிலே தோற்கடித்து மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்து வெற்றி வேந்தனாய் ராஜரீக மகிமையோடு நாள் முழுவதுமாக அந்த 3 நாள் உயிரோடு எழுந்தார். 3 நாள் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் எப்போதும் வெற்றி சிறக்க பண்ணுகிற அவர் உங்களோடு கூட இருக்கிறார். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்திலே கர்த்தர் தாவீதுக்கு பெலிஸ்தனாகிய கோலியாத்தின் மேல் மகா பெரிய வெற்றியை தந்தார் என்று நாம் பார்க்கிறோம். காரணம், கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார். அவனுக்கு யுத்த அனுபவங்கள் ஏதும் இல்லாத நிலையிலும் கர்த்தரே அவனோடு கூட இருந்து அவனுக்கு ஜெயத்தை தந்தார். மோவாப் அம்மோன் புத்திரர்கள் யோசபாத்துக்கு விரோதமாய் எழும்பி யுத்தம் பண்ண வந்தபோது கர்த்தர் சொன்னார், அந்த ஏராளமான கூட்டத்துக்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். இந்த யுத்தம் உங்களுடைய அல்ல, தேவனுடையது என்று 2 நாளாகமம் 20:15 வாசிக்கிறோம். உடனே ஜனங்களெல்லாம் மகா சத்தத்தோடு கம்பீரமாய் கர்த்தரை துதிக்க ஆரம்பித்த போது எதிரிகளெல்லாம் ஒருவருக்கு ஒருவர் விரோதமாய் ஒருவரை ஒருவர் கர்த்தர் எழும்பும்படிக்காக பண்ணினார். அவர்கள் யாவரும் தங்களுக்குள்ளே வெட்டுண்டு மடிந்து போனார்கள் என்று நமக்கு பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த மாதத்திலே கர்த்தர் என்னை எப்படி நடத்தப் போகிறார், என்ன நன்மையை என் குடும்பத்திற்கு வைத்திருக்கிறார் என்று பெரிய எதிர்பார்ப்போடு கூட காத்திருக்கிறீர்களா? இந்த ஒரு குறிப்பிட்ட போராட்டத்தில், பிரச்சனையில், சோதனையில், நெருக்கத்தில் நான் வெற்றி பெற்று முன்னேறி போவேனா என்று தடுமாற்றத்தோடும் கலக்கத்தோடும் இந்த மாதத்தில் நீங்கள் கால் எடுத்து வைக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், மகனே, மகளே, இந்த மாதம் நான் உனக்கு ஜெயத்தை கொடுக்கிற மாதம். உன் வாழ்க்கையில் நீ ஜெயம் எடுக்கப் போகிறாய்.
உனக்கு எதிராய் சீறிக்கொண்டிருக்கிற பிசாசின் மேல் நான் உனக்கு ஆளுகை தருகிறேன். நான் ஜெயம் கொடுக்கிற தேவனாகிய கர்த்தர் நானே உன்னோடு கூட இருக்கிறேன். கடந்த மாதங்களில் எந்தெந்த காரியத்திலே உன் கண்கள் தோல்வியை கண்டதோ அந்த காரியத்திலெல்லாம் வெற்றியை உன் கண்கள் காணப்போகிறது. நான் கொடுக்கிற ஜெயத்திலே உன்னை களிக்கூற பண்ண போகிறேன். ஆகவே ஒரு பெரிய எதிர்பார்ப்போடும் நம்பிக்கையோடும் நிச்சயத்தோடும் தைரியத்தோடும் இந்த மார்ச் மாதம் முழுவதுமாக செல்லப் போகிறீர்கள். தோல்வியின் சரித்திரம் இனி உன் வாழ்க்கையில் தொடர்வதில்லை. தோல்வியினால் ஏற்பட்ட பாதிப்பை எல்லாம் இந்த புதிய மாதத்தில் நான் வெற்றியாக மாற்றித் தருவேன். பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்திலும் கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ண போகிறார். கடந்த நாட்களிலும் கர்த்தர் உங்களுக்கு எப்படி வெற்றி சிறக்க பண்ணாரோ, அதே போல புதிய மாதத்திலும் நீங்கள் சும்மா இருந்து பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான் அல்லவா? அவன் எப்பொழுதும் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறான் அல்லவா? அப்படியானால் நீங்கள் சும்மா இருந்து கர்த்தர் உங்களுக்காக செய்யப்போகிறதான வேலையை பாருங்கள். நீங்கள் வேலை, தொழில், படிப்பு ஆகிய இடங்களிலே ஜெயத்தை காணப்போகிறீர்கள். உங்களுக்கு விரோதமாக யுத்தம் செய்கிறதான யுத்தம் செய்யும்படிக்காக பொல்லாத மனிதர்கள் சாத்தானால் ஏவப்பட்டு கோலியாத் போன்ற ராட்சத பிரச்சனைகளாய் உங்கள் கண்களுக்கு முன்பாக எழும்பி பயமுறுத்தலாம். அது ஒரு வியாதியாய் கூட இருக்கலாம். வேலை இல்லாத, பிள்ளை இல்லாத, திருமணமாகாத, கடன் பிரச்சனையாய் இருக்கிறதான சூழ்நிலை, பிசாசினால் உண்டாகிறதான மந்திர சூனியத்தை குறித்து கூட இருக்கலாம். கலங்காமல் இருங்கள், பயப்படாமல் இருங்கள். அதனால் நீங்கள் மிகவும் சோர்ந்து போயிருக்கலாம். பயப்படாதீர்கள். இந்த புதிய மாதத்திலே அவைகளை கர்த்தர் தலைகீழாக மாற்றப் போகிறார். நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்தின் மூலமாக, நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தரே உங்களுக்காக யுத்தம் பண்ணி வெற்றி பாதையிலே உங்களை நடத்தப் போகிறார். காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போன உங்கள் இருதயத்தை வெற்றி களிப்பினால் திகைக்க பண்ண போகிறார். உங்களை பயமுறுத்தி கொண்டிருந்த காரியங்களை உங்கள் காலடியிலே வீழ்த்துவீர்கள். எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அவைகளை தைரியமாய் எதிர்கொண்டு நில்லுங்கள். பிரச்சனைகளை கண்டு மிரண்டு போகாதீர்கள், துவண்டு போகாதீர்கள், ஓடி ஒளிந்து கொள்ளாதீர்கள். காரணம், சகல பிரச்சனைகளையும் பரிகாரம் உங்களுக்கு உண்டு. சகல பிரச்சனைகளிலும் பரிகாரம் உங்களுக்கு உண்டு.
உங்களோடு கூட இருக்கிறவர் பெரியவர். பிரச்சனைகளை, பாடுகள், வியாதிகள், தோல்வி, மன உளைச்சல்கள் இவை எல்லாவற்றிற்கும் காரணம் பிசாசு. பிரச்சனை, தோல்வி, இழப்பு இவைகளுக்கெல்லாம் காரணம் பிசாசாகவே இருக்கிறான். ஆகவே பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். தோல்வி என்ற சரித்திரம் இனி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் காணப்போவதே இல்லை. ஜெயங்கொண்டு தேவனுடைய கரத்திலே எப்பொழுதும் வாழப்போகிறீர்கள். அவர் கரத்திலே அடங்கியிருப்போம். உயர்ந்த ஸ்தலங்களில் அவர் உங்களை ஏறப்பண்ணி உங்களை மகிமைப்படுத்துவார். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று உங்களுக்காக நான் சொல்லுகிறேன். கர்த்தருடைய கரத்திலே அடங்கி நாம் ஜெயம் எடுக்கிறவர்களாக காணப்பட நாம் ஜீவிப்போம். நம்ம ஆளுகை செய்ய வெற்றியை, தேவன் தருவதான வெற்றியை காண நாம் ஆயத்தமாக இருப்போம். வெற்றியையும் ஜெயத்தையும் கொடுக்கிற தேவன் நம்மை தொடர்ந்து வழி நடத்துவாராக. ஆமென். God bless you.